முஹம்மது நபியின் பிரச்சாரத்தால் மக்கள் ஈர்க்கப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அதிகரித்துக் கொண்டிருந்தனர். இதனைக் கண்டு அன்றைய அரசியல் தலைவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. எனவே அவர்களுக்கு எந்த வகையில் எல்லாம் கஷ்டங்கள் கொடுக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் பல்வேறு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தார்கள். அவர்களை பைத்தியம் என்றார்கள், சூனியக்காரன் என்றார்கள், கவிஞர் என்றார்கள், பொய்யன் என்றார்கள். அவர்களுடைய பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு வழிகளை கையாண்டார்கள். பரிகாசித்தல், இழிவுபடுத்துதல், பொய்ப்பித்தல் போன்றவற்றை செய்து அவர்களுடைய பிரச்சாரத்தில் தளர்வை ஏற்படுத்த முயன்றனர். இந்த நேரத்தில் எல்லாம் இறைவன் தன் புறத்திலிருந்து ஆறுதல் வசனங்களை நபிகளாருக்கு அருளினான். இவர்கள் இழிவாக பேசுவது உம் நெஞ்சத்தை எப்படி நெருக்குகிறது என்பதை நாம் அறிவோம். இறைவனின் இந்த ஆறுதல் வார்த்தைகள் முஹம்மது நபிக்கு தைரியத்தை கொடுத்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.